ஏண்டி என்னடி வேலை பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, நான் சிலிண்டர் போடுறவங்க.
எவன்டி இது? ஏண்டி சிலிண்டர் போறோம், நான் இங்க உட்காந்து குத்துக்கல்லு மாதிரி பேசிருக்கிறேன், அவன் மட்டும் வீட்டுல வீட்டுக்குள்ள போறான். என்னடி பொம்பளை ஆறாமா அவன் சிலிண்டர் போட வந்த மாதிரி தெரியலடி.
சிலிண்டர் போட போறான்.
அவன் எதடி போட வந்தாக்கா உள்ள போன இன்னும் வெளியே வரக்கானா?
யாரு? அவன் எப்பயுமே அப்படிதான் வருவேன். பீமாசம் வெளியே போயிடுவேன். என்ன?
நான் என்ன தெரியாத சொல்றது யார்? ஐயோ மறுபடியும் வாராண்டி. ஏண்டி இப்பதாண்டி கொல்ல பையன் கொய்யா வரா, இப்படி வாராண்டி. ஏண்டி உன் தேவை கொஞ்சம் பாக்குறடி, அஞ்சு மாசம் கழிச்சு நான் வந்தேன் நானு.
சரி, என் மூஞ்சிய பார்க்கற உங்க பிள்ளைய தான் பார்க்க வந்திருக்கீங்க.
அப்ப பிள்ளைய காட்டு.
செத்த இருங்க.
ஏய் நீ கையை கையா தெரியும். ஏண்டி
சொல்லுங்க.
ஏண்டி புள்ள பார்த்த மாதிரியே தெரியல. புள்ள ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறான்.
ம்,
ஒரு விஷனம் இருக்குதா இல்ல ஒரு மூஞ்சில ஏதாவது இது இருக்கா?
நான் எப்பயுமே அப்படித்தானே இருப்பேன்.
லிப்டி கொடை லிப்டி கொடையில மல்லிகை பூ வச்ச கொடையில மினிக்கிட்டு தெரியல குளிக்கிட்டு எவனாவது வர சொன்னா இல்ல வர சொல்லிக்கிறேன் அந்த பிள்ளைய தள்ளிவிட்டேன்.
நான் யாரையும் வர சொல்லலையே.
ஆ அப்புறம் புள்ள பார்த்த மாதிரியே உட்காந்துக்கிறேன். புள்ள தலைவலியே ஜுரம் சொல்லி ஆஸ்பத்திரி போயிருக்கான்.
இப்படி பேசுறீங்க.
ஏண்டி பேசுறவ நான் என்ன செத்த இரு செத்த இரு செத்த இரு செத்த இருன்னு கிட்ட மூணு மணி நேரமா பேசிட்டு இருக்க.
செத்த இருங்க, வந்துடும். சாமி, நீங்க இப்ப என்னைய பார்க்க வரல. சரி, செத்த இருங்க.
ஏண்டி என்னடி வேலை பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, நான் சிலிண்டர் போடுறவங்க.
எவன்டி இது? ஏண்டி சிலிண்டர் போறோம், நான் இங்க உட்காந்து குத்துக்கல்லு மாதிரி பேசிருக்கிறேன், அவன் மட்டும் வீட்டுல வீட்டுக்குள்ள போறான்.
சிலிண்டர் போட போறான்.
என்னடி பொம்பளை ஆறாமா வெளியே வாடா. ஏன் ஏய் என்னடி அவளை திட்டா சொல்லிருக்கிறேன்?
ஏங்க திட்டுறீங்க? சிலிண்டர் போடுறவங்க.
ஏண்டி சிலிண்டர் போடுறவன் நான் குத்துக்கல்லு மாதிரி இங்க உட்காந்துருக்கிறேன், அவன் பாட்டுக்கு உள்ள போறான், அவன் பாட்டுக்கு வெளியே போறான்.
ஆ
அவன் சிலிண்டர் போட வந்த மாதிரி தெரியலடி.
ஆ, யாரு?
அவன் எதடி போட வந்தாக்கா?
அவன் எப்பயுமே அப்படிதான் போவேன்.
ஏண்டி எப்பயுமே அப்படித்தான் போவானா?
ஆ, ஆ. ஆமா.
ஐயோ ஏண்டி இப்படி எனக்கு பாரு மரியாதையா புள்ளைய காட்டுறேன்.
என்ன சொல்லுங்க.
டேய் யாராவது சிலிண்டர் போட போறாங்க உள்ள போன உடனே வெளியே வரக்கானா?
ஆ, என்ன? அவன் எப்பயுமே அப்படிதான் வருவேன். பீமாசம் வெளியே போயிடுவேன்.
ஏண்டி என் வீட்டு பின்வாசல் அவனுக்கு எப்படி தெரியுது?
ஆமா. அவன் எப்பயுமே அடிக்கடிக்க வருவேன். ஆ, ஆ.
என்னது?
ஆமா.
ஐயோ இந்த கிரகத்தை இவளை என்னத்த நான் சொல்லி என்னத்த நான் பண்றது?
பாருங்க.
இவன் என்னவோ தெரிந்தா தானே இருக்கிறா அப்படியே. ஏண்டி ஆ அத்தாண்டி கேக்குறேன்.
சிலிண்டர் போட்டுருவேன். எப்பயுமே இப்படி வருவேன். பின்னாடி போயிடுவேன். பின்வாசம் வழியே. ஆ, ஆ.
பின்வாச பின்வாசல வச்சது எனக்கு வச்சு நீ நானு.
ஆ.
ஆ பின்வாசல வச்சது எனக்கு வச்சேன்.
நினைச்சுக்கிறாங்க மச்சான். நான் சிலிண்டர் போட்டுருவேன். என் மேல சந்தேகப்படாதீங்க.
ஐயோ சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிற. இன்னைக்கு சிலிண்டருக்கார வந்து போறான், இன்னும் அஞ்சு மாசத்துல அவன் வந்து போனான் வீட்டுக்கு. கேட்டா பின்வாசலையா போறான்ற.
யாரும் வரல. ஆ, ஆ.
ஆ பிள்ளைய ஒன்னும் கண்ணில் காட்டல. இவன் என்ன கூத்தடிச்சு வச்சிருக்கா தெரியல.
பா, சாமி இப்ப வந்துரும்பா.
ரோஸ் பூ வச்சுட்டு மல்லிகை பூ வச்சுட்டு எங்க ஊரு கிளம்புற மாதிரி உட்காந்துருக்கிறா. நான் இந்த கொடுமையெல்லாம் யார்கிட்ட நான் போய் சொல்லுவேன் சொல்லுவேன்.
நான் எந்த ஊருக்கு போறேன்?
நான் என்ன தெரியாத சொல்றது யார்?
என்ன?
ஐயோ மறுபடியும் வாராண்டி. ஏண்டி இப்பதாண்டி கொல்ல பையன் கொய்யா வரா, இப்படி வாராண்டி.
ஆ, ஆ. அவன் எப்பயுமே அப்படிதான் வருவேன்.
ஐயோ
எப்பயுமே போவாங்க.
ஏண்டி உட்காருன்றா, அவன் இப்பதான் இப்படி போனான்றா, இப்ப எப்படி போனான்?
அவன் எப்பயுமே வருவான், போவேன்.
ஏய் ஏய் நீ அவன் சிலிண்டர்காரன் வந்து போனா இல்ல பால்காரன் வந்து போனா அந்த கதையை விட்டு இப்ப என் பிள்ளைய நான் பார்த்தாகணும்.
என்ன? ஆ, ஆ.
என் பிள்ளை எங்க?